ஜனவரி முப்பது திருச்சி பாரதி தேவேந்திரனுடைய நினைவு தினம். புதிய தமிழகம் கட்சியினுடைய அரசியலை கூர்ந்து கவனிக்காத பலருக்கு பாரதி தேவேந்திரனை பற்றி பெரிதாக தெரிந்திருக்க வாய்ப்பு இல்லை. ஆனால் தெரிந்து வைத்திருக்க வேண்டிய அவசியம் இருக்கு. காரணம் என்னன்னா, ஒரு சமூக முன்னேற்றத்தை, ஒரு சமூக வளர்ச்சியை முன்னிறுத்தி அஹ் வீதியில் இறங்கி போராட முன் வருகிற போராட்ட குணமிக்க இளைஞர்களுக்கு இரண்டு அடிப்படை தகுதிகள் வேணும். ஒண்ணு, மக்களை ஒருங்கிணைக்கக்கூடிய, ஒன்று திரட்டக்கூடிய ஆற்றல். மற்றொன்று, நாம் எடுத்திருக்கக்கூடிய அந்த பிரச்சனைகளில் சமரசம் இல்லாம நின்று களமாடக்கூடிய போராட்ட குணம். இந்த இரண்டில் ஏதாவது ஒன்று இருந்தாலே தங்களால் ஆன ஒரு பங்களிப்பை இந்த சமூக விடுதலைக்காக செய்திட முடியும். ஆனால் தோழர் பாரதி தேவேந்திரன் இந்த இரண்டு குணங்களையுமே ஒரு சேர பெற்ற ஒரு துடிப்பான இளைஞர். இன்றிலிருந்து ஒரு பத்தொன்பது ஆண்டுகளுக்கு முன்பு சில சமூக விரோதிகளால், பொறுக்கி கும்பல்களால் படுகொலை செய்யப்பட்டார். இன்று அவர் உடலளவில் மறைந்திருந்தாலும் உணர்வு அளவில் தேவேந்திரகுல வேளாளர்களுடைய வரலாற்று மீட்பில், விடுதலையில் அவருடைய பங்கு, அவருடைய பெயர் நீக்கமர நிறைந்திருக்கும். உணர்வளவில் அவர் எப்போதும் உயிருடனே மக்களோடு கலந்திருப்பார். காரணம், நீங்கள் எல்லாம் இந்திய விடுதலை போர் பற்றி படிக்கும் பொழுது திருப்பூர் குமரன் பற்றி படிச்சிருப்பீங்க. அதாவது வெள்ளையர்களால் மிகப்பெரிய துன்புறுத்தலுக்கு ஆளாக்கப்பட்டு தேசிய கொடிய கீழே போடுன்னு அரட்டி உருட்டி அவரை தாக்குதலுக்கு உள்ளாக்கி உயிருக்கு போராடி சாக போறோன்னு தெரிஞ்சும் கூட உயிர் மூச்சை போல நெஞ்சோடு தேசிய கொடியை அணைத்து உயிர் நீத்ததால் அவர் வந்து கொடி காத்த குமரன் அப்படிங்கிற அடைமொழியோடு நம்மால் அறியப்படக்கூடிய ஒரு விடுதலை போராட்ட வீரராக நம்மோடு எப்படி கலந்திருக்கிறாரோ அதே போல தேவேந்திர குல வேளாளர்களின் அரசியல் மீட்பு வரலாற்றில் தேவேந்திர குல வேளாளர்களுடைய அரணாக இருக்கக்கூடிய புதிய தமிழகம் கட்சியின் அடையாளமாக இருக்கக்கூடிய சிவப்பு பச்சை வர்ண கொடியை வழக்கம் போல நீங்கள் எல்லாம் பார்த்திருப்பீங்க, தேர்தல் வந்தாலே இது வந்து சாதி கொடியா கட்சி கொடியா அப்படின்னு ஒரு கும்பல் வந்து திட்டமிட்டே ஒரு விஷம பிரச்சாரத்தை வன்மத்தோடு பரப்பி அதன் மூலமாக அனுகூலங்கள் தேடக்கூடிய ஒரு கூட்டம் வந்துடும். அந்த கும்பலால, அந்த கூட்டத்தால சமூகத்திற்கு ஏதாவது ஒரு துரும்பளவாவது நல்லது நடந்துருமானா நல்லது நடந்துடாது. அவன் ஒரு ஐம்பதாயிரம் ஒரு லட்சம்னு சம்பாதிப்பானே தவிர அடுத்த தேர்தல் வரைக்கும் அதை பத்தி பேச மாட்டான். ஆனால் தேர்தல்னு வந்துட்டா இந்த கொடி பிரச்சனையை பேச வந்துடும். இது இன்னைக்கு நேத்து இல்ல, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழுல புதிய தமிழகம் கட்சி சிவப்பு கட்சி கொடியை தனது அரசியல் கட்சி கொடியாக பதிவு செய்த காலத்திலிருந்தே இது தொடர் கதையாக இருக்கு. இன்னைக்கும் கூட அங்க ஒண்ணு இங்க ஒண்ணு பேசிட்டு இருப்பாங்க. அப்படி பேசக்கூடியவர்களும் இந்த வரலாற்றை தெரிஞ்சுக்கணும்.
அப்படியாக ஒரு சர்ச்சை எப்போதும் நடந்துட்டு இருக்கும். அப்படியான சர்ச்சைகள்ல பூதாகரமாகி வழக்கு தொடுக்கப்படுது, இது வந்து சாதி கொடி அப்படின்னு. நீதிமன்றத்துல இது கட்சி கொடி தான், ஒரு கட்சி அரசியல் கட்சியின் கொடியாக பதிவு செய்யப்பட்டிருக்குது அப்படின்னு நீதிமன்றத்துல தீர்ப்பு வருது. தீர்ப்பு வந்த உடனேயே அந்த விரக்தி, அந்த நேரத்தில் நடந்த ஒரு சலசலப்பு, சிலரின் தூண்டுதல் காரணமாக ஆஹ் சில சமூக விரோத கும்பல் வந்து பாரதி தேவேந்திரனை ஒரு படுகொலை செய்யறாங்க. தேவேந்திர குல வேளாளர்களுடைய கொடிக்காத்த குமரனாக பாரதி தேவேந்திரன் இருக்கிறார். என் உயிரே போனாலும் இந்த கொடியை நான் தூக்கி பிடிப்பேன் அப்படின்னு. கொடிங்கிறது ஏதோ ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல நெடுஞ்சாலைத்துறை அமைச்சராக இருந்த தா கிருஷ்ணன் அவர்கள் திருச்சிக்கு இந்த பக்கம் போயிட்டா தென் மாவட்டத்தின் எல்லை வரை ஆயிரக்கணக்கான கொடி கம்பங்கள்ல சிவப்பு பச்சை கொடி பட்டோலி வீசி பறந்துட்டு இருக்கு. இதை அவ்வளவு சாதாரணமா டைஜஸ்ட் பண்ணிக்க முடியாது, யாருனாலையும் அதை ஜீரணிச்சுக்க முடியாது. சமூக தளத்தில் அரசியல் பேசக்கூடிய, சமூக விடுதலையை பற்றி பேசக்கூடிய எல்லோருக்கும் தெரியும், சிவப்பு பச்சை கொடி என்பது யாருடைய மகிழ்ச்சியோடு பறக்கக்கூடிய கொடி அல்ல, பலரின் ஆஹ் தூக்கத்தை கெடுத்த கொடி அது. அப்படி தூக்கத்தை கெடுத்து பலருக்கு ஆஹ் எதிராக அந்த கொடியின் ஒரு கொடியின் கீழ், ஒரு அடையாளத்தின் கீழ் தேவேந்திர குல வேளாளர்களும் இளைஞர்களும் பெருந்திரளாக அணிதிரண்டதால் கிடைத்ததுதான் தேவேந்திர குல வேளாளர்களுடைய இன்றைய சமூக வெற்றி, சமூக விடுதலை. அப்படியானவர்களுக்கு பலருக்கும் தெரியும். அப்ப இத்தனை ஆயிரக்கணக்கான கொடிகள் தென் மாவட்டத்துல பறக்குது அப்படிங்கிறத விரும்பாத ஆஹ் அமைச்சர் அவர்கள் சட்டமன்றத்துல சாதி கொடிகள் எல்லாம் வந்து பறக்கக்கூடாது, அதையெல்லாம் வந்து இறக்கணும், கீழே இறக்கணும் அப்படின்னு ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றாங்க. அப்ப அது புதிய தமிழ் கட்சி கொடியாக பதிவு செய்யப்பட்ட காரணத்தினால பதிலுக்கு தலைவர் டாக்டர் ஐயா வந்து தங்கள் தன்னுடைய சாட்டையை சுழற்றது. சிவப்பு பச்சை என்பது ஒரு சாதியின் கொடி அல்ல, தேவேந்திர குல வேளாளர்களின் அரசியல் கொடி, புதிய தமிழ் கட்சியினுடைய கட்சி கொடி. இதை இறக்குவதாக இருந்தால் அதிமுக திமுகன்னு காங்கிரஸ் கம்யூனிஸ்ட்னு எந்த கட்சி கொடியும் பறக்கிறதுக்கு நாங்க அனுமதிக்க மாட்டோம் அப்படின்னு தனது போர் குரலை எழுப்புதனதின் விளைவாக சிவப்பு பச்சை கொடி எந்த விதமான சிக்கலும் இல்லாமல் பறந்துட்டு இருந்தது. கடந்த இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு பரமக்குடி துப்பாக்கி சூடு நடந்த பிறகு அதை வாய்ப்பாக பயன்படுத்திக்கிட்டு பலருக்கு தான் இந்த கொடி எப்போதும் ஆஹ் ஆஹ் எதிரி எதிரின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கும் கண்ணை உறுத்தக்கூடிய கொடி, துரோகின்னு இருக்கக்கூடியவங்களுக்கும் எப்போதும் கண்ணை உறுத்தக்கூடிய கொடியாக இருக்கு. இதை வாய்ப்பாக பயன்படுத்தி தாசில்தாரு அவங்க இவங்கன்னு சேர்ந்து காவல்துறை எல்லாம் சேர்ந்து இந்த கொடிகளை எல்லாம் சிவப்பு பச்சை கொடியெல்லாம் பறக்கக்கூடாது, சாதி கொடி பறக்கக்கூடாதுன்னு இறக்குறாங்க. இறக்குனதுக்கு அப்புறம் இந்த நீதிமன்றம் போகுது. நீதிமன்றம் போனதுக்கு பின்னால கிருபாகரன் சொல்றாரு, நீதிபதி கிருபாகரன் அவர்கள், இது சாதி கொடி அல்ல, இது புதிய தமிழகம் கட்சியினுடைய பதிவு செய்யப்பட்ட அரசியல் கொடி, இதை இறக்குனது தப்பு, இறக்கிய அதே அதிகாரிகள் இறக்கிய இடத்தில் மீண்டும் போய் அதை நிறுவனம் அப்படின்னு ஆணை பிறப்பிக்கிறார். அப்படிதான் இன்று முதல் வெற்றி கொடி கட்டி இது பறந்துட்டு இருக்கு.
இன்றளவும் ஆயிரக்கணக்கான கொடிகள் புதிய தமிழகம் கட்சி கொடி அப்படிங்கிற அடையாளத்தின் அடிப்படையில தான் அது வந்து நிலைத்திருக்குது, பறந்துட்டு இருக்குதே தவிர சாதி கொடியாக இல்லை. காரணம், இந்திய அரசியல் சாசனத்தில் சாதிக்கு ஒரு கொடி வச்சுக்கலாம் அப்படின்னு இல்லை, அப்படின்னு அதை பாதுகாக்க முடியாது. அது ஆயிரத்தெட்டு சர்ச்சைகளுக்கு உள்ளாக்கப்படுற செய்தியா இருக்கும். அப்படியாகத்தான் இந்த கொடி பதிவு செய்யப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு சும்மா பதிவு செய்யப்படல. ஒருவேளை புதிய தமிழகம் கட்சியினுடைய தலைவர் டாக்டர் ஐயா வந்து இந்த கொடியை வந்து தேவேந்திர குல வேளாளருடைய பாதுகாப்பு அரணாக எப்போதும் இருக்கணும்னா இதுதான் வழி அப்படின்னு இதை பதிவு செய்யலைன்னா இன்னைக்கு பாண்டியருங்கிற பெயருக்கும் வேளாளருங்கிற பெயருக்கும் கையகல நிலத்துக்கும் கூட போராடிட்டு இருக்கிறத போல இந்த கொடிக்கும் போராடிட்டு இருக்கணும், இல்லாமையே போயிருக்கும். அதற்கெல்லாம் பல உதாரணங்கள் இருக்கு. ஒவ்வொரு தேர்தலிலும் இந்த சிவப்பு பச்சை கொடி நாம் எதிரி என்றும் துரோகி என்றும் நம்மை வீழ்த்தியவர்களும் நாம் யாரால் வீழ்ந்தோம் எல்லாம் தெரியும். அதே மாதிரி நம்மை வீழ்த்திய கூட்டத்திற்கு ஓட்டு கேட்டு வீழ்த்திய கூட்டத்திற்கு ஆதரவாக இதே கொடியை தூக்கி கொண்டு ஒரு கூட்டம் சுத்தும். அது சமூகமாக அடையாளப்படுத்தப்படாது, அப்ப அரசியலாக அது அடையாளப்படுத்தும். ஆனால் இது சாதியாக அடையாளப்படும். இது எவ்வளவு பெரிய சிக்கல் பாருங்க. அப்ப இந்த சிக்கலை முறியடிக்கணுங்கிற அந்த தாட் இருக்கு இல்லையா, அந்த தாட் தோழர் பாரதி தேவேந்திரனுக்கு ரொம்ப ஆழமா இருந்தது. ஒரு சமூகத்தினுடைய விடுதலை என்பது, ஒரு சமூகத்தினுடைய வளர்ச்சி என்பது சமரசத்தால் அடைவது கிடையாது. வர்றவன் போறவன்லாம் டைலூட் பண்ற விஷயத்தால் அது நடக்காது. அப்ப ஒரு உறுதி வேணும் அப்படிங்கிற இடத்துல இந்த கொடி விஷயத்துல அவ்வளவு உறுதியாக பாரதி தேவேந்திரன் இருந்திருக்கிறார். தலைவர் டாக்டர் ஐயாட்டையும் கூட சிவப்பு பச்சை அரசியல் கட்சி கொடியாக பதிவு செய்யும் பொழுது பலர் சொல்லியிருக்கிறாங்க, எங்க இது ஒரு உங்களுடைய வளர்ச்சி. ஏன்னா தலைவர் அவர்கள் படித்தவர், போராட்ட குணமிக்கவர், ஆஹ் கட்சியை ஆரம்பிப்பதற்கு முன்பே பத்து பதினைந்து ஆண்டு காலம் சமூக தளத்திலும் அரசியல் தளத்திலும் அனுபவம் மிக்கவர். அவர் அவருடைய வீச்சு என்னன்னு தெரிஞ்ச பல ஆஹ் அறிவுஜீவிகள் சொல்லியிருக்கிறாங்க, எங்க இது ஒரு சாதி அடையாளத்துக்குள் சுருங்கிரும், ஆஹ் உங்கள் வளர்ச்சிக்கு இது ஒரு பெரிய பின்னடைவா இருக்கும், அதனால வேற கொடியை வச்சுக்கலாம் நீங்க, ஏன்னா உங்களோட வளர்ச்சி பிடிக்காதவன் இதை ஒரு ஆயுதமா கையில் எடுக்கக்கூடும் சிமிலியரா இருக்கிறதுனால அப்படின்னு நிறைய சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் இருந்தாலும் கூட ஒரு சமூகத்தினுடைய விடுதலைக்காக தன்னை அர்ப்பணித்துக் கொண்ட ஒரு தலைவராக அவர்களையும் எதிர்கொண்டுதான் இந்த சமூகத்தினுடைய அரசியல் விடுதலை உறுதி செய்ய வேண்டுமானால் அதற்கும் தயாராகத்தான் நான் இந்த களத்தில் இருக்கிறேன் அப்படின்னு தான் இந்த கொடியை ஒரு அரசியல் கொடியாக பதிவு செய்து இன்று வரை இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய எல்லோருடைய மனசாட்சிக்கும் நான் ஒரு கேள்வி கேட்கிறேன். சிவப்பு பச்சை கொடி புதிய தமிழகத்திடம் இல்லாமல் இருந்திருந்தால் வேறு யாரோ எடுத்துட்டு போயிருப்பாங்க, அது இல்லாம போயிருக்கும். சிவப்பு பச்சை கொடியை புதிய தமிழகம் கட்சி வரலாற்று ஒரு இடத்திலாவது தேவேந்திர குல வேளாளர்களுக்கு எதிராக அல்லது அரசியல் உள்நோக்கத்தோடு இல்லாமல் ஒரு ஊராக, ஒரு குழுவாக, ஒரு சங்கமாக, அஹ் பொதுமக்களாக, ஒரு கோயில் திருவிழாக்களில் அப்படி இப்படின்னு வந்து கொடிகளை ஏற்றும் பொழுது ஏதாவது ஒரு இடத்தில் இடையூறும். இந்த இரண்டில் ஏதாவது ஒன்று புதிய தமிழகம் கட்சியால் நிகழ்ந்திருக்குதா அப்படிங்கறத மட்டும் அறிவார்ந்த இளைஞர்கள் தற்போது புரிஞ்சுக்கிட்டாங்க. இப்ப அந்த மாதிரியான ஆஹ் சர்ச்சைகள், விவாதங்கள், பேச்சுவார்த்தைகள்லாம் நிறைய குறைஞ்சிருக்கு. ஈவன் பல இளைஞர்கள் இது புதிய தமிழகம் கட்சி கொடிதான், புதிய கட்சி தான் தேவேந்திர குல வேளாளர்களின் பாதுகாப்பு அரண் அப்படின்னு உணர்ந்துட்டு இருக்கிறாங்க. இருந்தாலும் இன்றும் அந்த தாக்கத்துல, அந்த பழைய கால தாக்கத்துல இருக்கக்கூடிய ஒன்று ரெண்டு இளைஞர்களும் கூட இந்த கொடி என்கிற சர்ச்சையிலிருந்து மீளணும்னா பாரதி தேவேந்திரனுடைய வரலாற்றை படிக்கணும்.
பாரதி தேவேந்திரன்கிற அந்த மாவீரன் இந்த சிவப்பு பச்சை கொடியை உயர்த்தி பிடித்ததால் அதே அடையாளத்தின் பின்பக்கம் நின்று சில துரோகிகளால் வீழ்த்தப்பட்டிருக்கிறார். ஒரு சமூகத்தினுடைய வளர்ச்சி தடுக்கப்படுறதும் ஒடுக்கப்படுறதும் ஒரு சமூகம் வீழ்றதும் ஆஹ் எதிரிகளால் என்பதை விட அதிகமாக துரோகிகளால் தான் வீழும். அதனால் துரோகிகளுடைய வரலாற்றை ஆஹ் இக்கால இளைஞர்கள் தயவு செஞ்சு படிக்கணும். துரோகத்திற்கு ஆட்பட்டு விடக்கூடாது. நம்மை துண்டாக்க, நம்மை ரெண்டாக்க, நம்மை வீழ்த்த நமக்குள்ளேயே சிலரைத்தான் தேர்ந்தெடுப்பாங்களே தவிர, காரணம் ஆஹ் சமூகத்தை நேரடியாக எதிர் நின்று வீழ்த்துவதற்கான வாய்ப்புகள் காலம் காலமாக குறைவுங்கிறது எல்லோருக்கும் தெரியும். அதனாலதான் நமக்குள்ளேயே இருக்கக்கூடிய துரோகிகளை கண்டெடுத்து அவர்களுக்கு வந்து சில கருத்தாக்கங்களை ஆஹ் ஏத்தி விட்டு சமூகத்துக்குள்ளேயே முரண்களை வளர்த்து இத்தனை பெரிய எண்ணிக்கை பெரும்பான்மையான சமூகம் இன்றும் அதிகாரத்தின் நுழைவாயிலில் கூட காலடி எடுத்து வைக்க முடியாம இருக்கிறதுக்கான காரணம் இதுதான். இந்த மாதிரியான சங்கடங்கள், சஞ்சலங்கள், சர்ச்சைகள்லாம் இல்லாம சிவப்பு பச்சை கொடியை தூக்கி கொண்டு புதிய தமிழ்ச்சிங்கிற ஒரு அடையாளத்தில் திரண்டு நின்ற பொழுது ஆஹ் சுந்தரலிங்கனார் போக்குவரத்து கழகம், தியாகி இமானுவேல் சேகரனார் பெயரில் இல்லாத மாவட்டத்தின் பெயர்கள் வேறு எந்த தலைவரின் பெயர்களிலும் இருக்க முடியாது. இதெல்லாம் கற்பனைக்கு எட்டாத சாதனைகள், நூற்றுக்கணக்கான சாதனைகள் அரங்கேறிச்சு. இதையெல்லாம் தான் இளைஞர்கள் தெரிஞ்சுக்கணும். போராட்ட குணமிக்க இளைஞர்கள், அறிவு சிறந்த இளைஞர்கள் தங்களுடைய வாழ்நாளை, தங்களுடைய அபிலாசைகளை சரியான தலைவரின் பின்னால், தலை சரியான இயக்கத்தின் பின்னால் நின்று செலவழிச்சிங்கன்னா அது உங்களுடைய நோக்கத்தின் வெற்றிக்கானதாக இருக்கும். ஏனோ தானோன்னு அல்லு சில்ல அங்கேயும் இங்கேயும் இருந்து தங்களுடைய இளமையை தொலைச்சிங்கன்னா உங்களுடைய இளமையும் கெட்டு, உங்களுடைய குடும்பத்தின் நலனும் கெட்டு, சமூக நலனும் கெட்டு, இறுதி வரை சண்டை உள்ளுக்குள்ளேயே போடுறதா இருந்துச்சுன்னா ஒரு காலத்திலும் சமூகத்தினுடைய வளர்ச்சி, அரசியல் வளர்ச்சி உறுதி செய்யப்படாது. எனவே ஒரே அடையாளம் சிவப்பு பச்சை கொடி, ஒரே தலைமை டாக்டர் ஐயா, ஒரே கட்சி புதிய தமிழ் கட்சி அப்படிங்கிற நிலை திரும்பி வந்தால் நிச்சயமாக தேவேந்திர குல வேளாளர்கள் இழந்த அனைத்தையும் குறுகிய காலத்தில் மீட்டெடுத்து விட முடியும். சத்தியம். இந்நாளில் மாவீரன் பாரதி தேவேந்திரனுக்கு நமது எல்லோருடைய சார்பாக எமது புகழ் வணக்கத்தை செலுத்திக் கொள்கிறேன்.